எப்பயுமே காலையில் எந்திரிச்ச உடனே பாப்பாவுக்கு என்ன சமைச்சு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். இன்றைக்கும் அதே மாதிரி கன்ஃபியூஷனில் தான் நானும் எந்திரிச்சு வந்தேன். அப்புறம் மாவு முன்னாடியே இருந்தது. சரி மாவு வச்சு நம்ம வந்து சப்பாத்தி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு யோசிச்சேன் நான். அதையுமே நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்றதுனால நான் பாலக்கீரை போட்டு நான் சப்பாத்தி செய்ய போகிறேன். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப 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 சிம்பிள் தான், ஹெல்த்தியும் கூட. நல்லா பாலக்கீரை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து மண் நிறையா இருக்கும். அது கூடவே குழம்புக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு குழம்பு தான் செய்ய போகிறேன். இப்போ அந்த உருளைக்கிழங்கு குழம்புக்கு வந்து உருளைக்கிழங்கை வந்து கட் பண்ணி போட்டு ஒரு விசில் போட்டு எடுத்துடலாம். நிறைய பேர் வீட்டில் சொல்லுவாங்க, என் குழந்தை இது சாப்பிட மாட்டேங்கிறா அது சாப்பிட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அந்த குழந்தைங்க முன்னாடி சாப்பிட்டா மட்டும்தான் அந்த குழந்தைங்க நம்மளை பார்த்து சாப்பிடுவாங்க. நம்ம அதை சாப்பிடாம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்க அதை தான் பண்ணுவாங்க. அவங்களா எதுவும் பண்ணுறதில்ல, நம்மளை பார்த்து தான் அவங்க பண்ணுவாங்க. ஸோ மறக்காமல் நீங்களும் எல்லாமே ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அப்போ தான் நம்மளோட குழந்தைங்களும் ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்ற மைண்ட் செட்க்கு வருவாங்க. இப்போ வந்து கீரை நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மாவு நான் கொஞ்சம் போட்டுட்டு உப்பு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கீரை வந்து நல்லா வேக வச்சிருந்தாலும் அதை வந்து நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதையும் அலசி இதுலேயே ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த சப்பாத்தி. வர வரன்லாம் இருக்கவே இருக்காது, நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ பயப்படாமல் நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாவு நல்லா ஊறிச்சுன்னா நல்லா சப்பாத்தி சாஃப்டாக புஃப்னு வரும். இப்போ இன்னொரு வடை சட்டியில் வந்து நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு கொஞ்சமாக இடித்து வச்சு 5-6 பல்லு பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்ததுக்கப்புறமா மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்தோம்ல உருளைக்கிழங்கு, அதையும் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு கையிலேயே மசிச்சு விட்டுக்கோங்க, போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா கலந்து வந்துடும். இதுக்கப்புறமா நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். இது வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா. இது வந்துட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த தண்ணி அளவுலாம் நீங்கள் பார்த்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் மூடி போட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு அம்மா வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுனாங்க. தேங்காய் கூட வந்து கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக ஒரு 4-5 பொட்டுக்கடலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். மாவை வந்து திரட்டிட்டு தோசைக்கல்லில் போட்டு எப்போவுமே ஹை ஃப்ளேமில் வச்சு சுட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது வந்து நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன் சப்பாத்தி எப்படி போடணும்னு சொல்லிட்டு. சப்பாத்தி தனியாக எப்படி போடணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவும் இருக்குது, அதையும் நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். அதே மாதிரி சப்பாத்தி போட்டுட்டு உடனே திருப்பக்கூடாது. அந்த பபுள்ஸ் வரும் அது மேலே, அதுக்கப்புறமாட்டு தான் நீங்கள் திருப்பி போடணும். திருப்பி போட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் எண்ணெய் விடணும். ஃபஸ்ட்டே எண்ணெய் விட்டுறாதீங்க. அவ்வளோதான், சப்பாத்தியும் ரெடி பண்ணியாச்சு, குழம்பும் ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டு பாப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு போட்டு கொடுத்துருவோம். என் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் செய்கிற சப்பாத்தி. அதனால் வந்து லஞ்சுக்கும் சப்பாத்தி தான் வேணும்னு சொல்லி கேட்பாங்க அவங்க. அதனால நான் சப்பாத்தியை வந்து கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணி வச்சு கொடுத்துருவேன் லஞ்ச் பாக்ஸ்க்கு. ஸோ சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதை பிக்கும் போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சமைக்க தெரில அப்படின்னா உங்களுக்கு யாருக்கு சமைக்க தெரியுமோ அவங்களுக்கு சென்ட் பண்ணிவிட்டு எனக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுன்னு சொல்லிக்கிறீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.